இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் தூர்ஸ் நகர தூய மார்ட்டின். மார்ட்டின் கிபி முன்னூற்றி பதினாறாம் ஆண்டு இப்போதைய ஹங்கேரி நாட்டில் ஒரு இராணுவ அதிகாரிக்கு மகனாக பிறந்தார். இவருடைய பெற்றோர் கிறிஸ்துவை அறியாதவர்கள். ஆனால் மார்ட்டின் அப்படி இல்லை. சிறுவயது முதலே கிறிஸ்துவின் மீது ஆழமான பக்தியும் அன்பும் கொள்ளத் தொடங்கினார். சிறிது காலத்திற்கு ஹங்கேரியில் இருந்த மார்ட்டின் குடும்பம் பணி நிமித்தமாக இத்தாலியில் உள்ள பாவிலா என்னும் இடத்திற்கு குடிபெயர்ந்தது. அக்காலத்தில் பதினான்கு வயது நிரம்பிய ஒவ்வொரு ஆண் குழந்தையும் இராணுவத்தில் சேர்ந்து பணிபுரிய வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தது. அதன் பேரில் மார்ட்டின் இராணுவத்தில் சேர்ந்து பணிபுரிந்தார். மார்ட்டின் இராணுவத்தில் பணிபுரிந்தது என்னவோ உண்மையாக இருந்தாலும் அவருடைய கனவெல்லாம் கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும் என்பதாகத்தான் இருந்தது. ஒரு நாள் அதிகாலை வேளையில் எமியன்ஸ் நகரை நோக்கி மார்ட்டின் போய் கொண்டிருந்தார். அப்போது தெருவோரத்தில் அமர்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கும் ஒருவர் குளிரால் நடுங்கிக் கொண்டிருந்தார். ஏனெனில் அது கடுங்குளிர் காலம். இதை பார்த்து மனம் பதபதைத்து போன மார்ட்டின் தன்னுடைய இராணுவ உடையை இரண்டாக கிழித்து ஒரு பகுதியை அந்த தெருவோர பிச்சைக்காரருக்கு போர்த்திவிட்டு இன்னொரு பகுதியை தான் அணிந்து கொண்டு வீட்டிற்கு சென்றார். அன்றிரவு ஆண்டவர் இயேசு மார்ட்டினுடைய கனவில் தோன்றி, மார்ட்டின், இன்று காலை நீ போர்த்திய போர்வையால் என்னுடைய குளிர் போனது என்றார். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் தான் செய்து வந்த இரக்க செயல்களின் வழியாக அவர் இயேசுவின் அன்பிற்கு பாத்திரமானார். மார்ட்டினுக்கு பதினெட்டு வயது நடக்கும்போது இராணுவத்தை விட்டு விலகி திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவ முறையை முறையாக தழுவினார். அதன் பிறகு பாய்ஸ்டர் நகரில் இருந்த ஹிலாரிடம் சென்று சீடராக இருந்து பயிற்சிகள் பல பெற்று தன்னை முழுமையாக தயாரித்துக் கொண்டார். இன்னும் சிறிது காலத்திற்கு பிறகு லிகுக் என்னும் பகுதிக்கு சென்று அங்கு துறவற மடத்தை நிறுவினார். அதில் ஏராளமான இளைஞர்கள் வந்து ஆன்மீக பயிற்சிகளை பெற்று துறவிகளாக மாறினார்கள். மார்ட்டின் வாழ்ந்த காலத்தில் ஆரிய பதம் தலைவிரித்தாடியது. மார்ட்டின் தன்னுடைய வல்லமை மிக்க போதனையால் தப்பறை கொள்கைகள் பரப்பியோரை முறியடித்தார். இத்தகைய சமயத்தில் தான் மார்ட்டின் எதிர்பாராத விதமாக தூர்ஸ் நகரின் ஆயராக உயர்த்தப்பட்டார். ஆயராக உயர்ந்த பின்னர் மார்ட்டின் இன்னும் சிறப்பாக இறைப்பணிகளை செய்தார். குறிப்பாக அவர் கிராமப்புறங்களுக்கு சென்று நற்செய்தி அறிவித்தார். ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் பல செய்தார். நோயாளிகளுக்கு தன்னால் இயன்ற மருத்துவ உதவிகளை செய்தார். இப்படி இறைவனின் திருக்கரத்தில் ஒரு வல்லமை மிக்க கருவியாய் இருந்து செயல்பட்ட மார்ட்டின் கிபி முன்னூற்றி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு இந்த மண்ணை விட்டு பிரிந்தார். மார்ட்டின் மரணப்படுக்கையில் இருந்தபோது அவரை சூழ்ந்து நின்ற அவருடைய அன்பர்கள், அன்பு ஆயர் அவர்களே, நீங்கள் எப்போதும் எங்களோடு இருங்கள், எங்களை விட்டு போய்விடாதீர்கள் என்று சொல்லி கதறி அழுதார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த மார்ட்டின் இறைவனிடம், அன்பான இறைவா, உமது மக்கள் நான் மண்ணுலகில் இருந்து உமது பணியை செய்ய யாசிக்கின்றார்கள். உனக்கு திருவுளமானால் நான் எப்போதும் உம்முடைய பணியை செய்ய தயாராக இருக்கிறேன் என்றார்.
இந்த நிகழ்வினை படிக்கின்ற போது கடைசி நேரத்திலும் இறைப்பணியை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் அவரிடம் இருந்ததுதான் நம்மை வியக்க வைப்பதாக இருக்கின்றது. தூய மார்ட்டினின் விழாவை கொண்டாடும் நாம் அவரை போன்ற இறைப்பணி செய்ய எப்போதும் தயாராக இருப்போம். உள்ளத்தில் தாழ்ச்சி நிறைந்தவர்களாய் வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.